ஜனவரி மாதத்திற்குள் கோடீஸ்வரர் ஆகப் போகும் தனுசு ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதால் பலன்கள் கிடைக்கும். இப்போது என்னென்ன பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2025 இல் அடி எடுத்து வைக்கும் தனுசு ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் முக்கிய பலன்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் முதல் சனி பகவான் உங்களின் சுகஸ்தானத்தில் பெயர்ச்சிப்பதால் சாதகமாக இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தொழில், நிதி வாழ்க்கை, உறவுகள் போன்றவற்றில் நல்ல பலன்களை பெற முடியாது. இந்த ஆண்டு குருவின் பெயர்ச்சி ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் இதற்கு பிறகு நிதி வாழ்க்கை பலவீனமாக இருக்கலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போகலாம். இருப்பினும் வருட ராசி பலனாம் ஆண்டில் நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவின் நிலை உங்கள் வாழ்க்கையில் வெற்றியையும் செழிப்பையும் தரும். குருவின் எதிர்மறை நிலை காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடும் மற்றும் அவற்றை நிர்வகிப்பது உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவு பலவீனமடையக்கூடும். இந்த வருடம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என்னவென்றால், வீண் சந்தேகங்கள், மன அழுத்தம், கோபதாபங்கள் இவை எல்லாவற்றையும் விட்டொழிக்க வேண்டும். இந்த வருடம் நீங்கள் சில மாற்றங்கள் எதிர்பார்ப்பீர்கள். அது கண்டிப்பாக நடக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பணவரவு உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்றது போல் இருக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையுடன் குடும்பம் நடத்துவர். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களிடத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தில் சுபச்செலவுகள் அதிகரிக்கும். சொந்த வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. விரும்பிய வேலை மாற்றம் உண்டு. வெளியூர் பயணங்கள் நன்மையை தரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்போதும் காப்பாற்ற நினைப்பீர்கள். பொருளாதார சிக்கல் ஏற்பட்டாலும் சரி, குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எல்லாம் தற்காலிகமே. உடல் நலனில் அதிகம் கவனம் எடுத்துக்கொள்ளவும். வீட்டில் திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். வண்டி வாகன பராமரிப்பு செலவு அதிகமாகும். புதிதாக சொத்து வாங்கும் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு வரும். உங்கள் பேச்சில் கவனம் தேவை. தற்போது பணம் பல வழிகளிலும் வந்து உங்கள் சேமிப்பை உயர்த்தும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளின் மூலம் தனவரவு உண்டாகக்கூடும். பண வசதி காரணமாக உங்கள் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவீர்கள். சொந்த வீடு வாங்கும் திட்டம் மனதில் இருக்கும். எப்போதும் அலைச்சல்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும்.
சில நேரங்களில் பொருளாதார நிலையில் பின்னடைவும் முயற்சிகளில் தடங்கலும் ஏற்பட நேரும். தொடர் அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். உடல் நல தொந்தரவு இருக்கும். இருப்பினும் பெரிய பாதிப்பு ஏதும் வர வாய்ப்பு இல்லை. சுப நிகழ்ச்சிகளில் ஒரு சில தடைகள் ஏற்பட்டு பிறகு சீராகும். திருமண சம்பந்தமான பேச்சுகள் தொடங்க சிறிது தாமதமாகும். வருமானத்தை மீறிய செலவுகள் வரக்கூடும். எனினும் சிக்கனத்தை கடைபிடித்து வந்தால் கடன்களை தவிர்க்கலாம். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் நேரக்கூடும். எதையும் சரியாக எடை போடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தைரியமாக சந்திக்க முடியும். ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் இருக்கும். எதையும் திட்டமிட்டு நடத்தக்கூடியவர்கள். இது ஏழரை சனிக்காலம் என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் முன் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் 1க்கு 10 முறை சிந்தித்து செயல்படுத்தவும். உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை காணலாம். வேலையில் ஆர்வம் பிறக்கும். வேலை பளு குறைய ஆரம்பிக்கும். உங்கள் திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏதோ ஒரு சில காரணங்களால் வேலையின்றி இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல இடத்திற்கு வேலைக்கு செல்ல வாய்ப்புண்டு. பணியில் கவனமாக இருக்கவும். பணியில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லவும். தொழில் சார்ந்த வகையில் பணிச்சுமை கூடும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான போக்கு காணப்படும். புதிய தொழிலையும் தொடங்க வாய்ப்புண்டு. தொழில் சம்பந்தமான வரவு செலவு கணக்குகளை சரியாக வைத்துக்கொள்ளவும். உங்களுக்கு தொழில் வியாபாரம் சம்பந்தமாக நிறைய ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மறையாகவும் ஆற்றல் நிறைந்ததாகவும் இருக்கும். உங்களின் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் எதைச் செய்தாலும் வெற்றியை அடைய உங்களை ஊக்குவிக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். வேலையில் உங்கள் படைப்பாற்றல் மற்றும் சிந்தனை உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். தனுசு மூலம் குடும்பத்தில் குதூகலம். கேது பகவானை நட்சத்திராதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் மதிநுட்பத்தால் எதிர்ப்பை சமாளிக்கும் ஆற்றலும் சாதுரிய பேச்சால் எதிரியையும் நண்பராக்கும் திறனும் பெற்றவர்கள். இதுவரை ராசிக்கு 5இல் சஞ்சரித்த குருபகவான் மே 1 முதல் ராசிக்கு 6இல் சஞ்சரித்து பலன் தரப்போகிறார். ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். ராசிநாதன் மறைந்தால் நட்பலன் கிடைக்காது. அதே நேரத்தில் அஸ்தமனம் வக்கிர காலத்தில் நட்பலன் தருவார். பார்வைகளின் பலன்: குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகள் ராசிக்கு 2, 10, 12 இம்மிடங்களுக்கு உண்டாவதால் பணவரவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். சுபச்செலவு ஏற்படும். சிலர் புதிய சொத்து வாங்குவர். வசிக்கும் இடத்தை ரசனைக்கேற்ப மாற்றுவீர்கள்.
சனி சஞ்சாரம் 3 லட்சணி முயற்சிகளை எல்லாம் லாபமாக்குவார். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், நினைத்தது நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு அதிகாரத்தை வழங்குவார். சொத்து சேரும், தடைப்பட்ட செயல்களை தொடர வைப்பார். ஆரோக்கியம் மேம்படும், அதிர்ஷ்ட நிலை உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம் 4ஆம் இட ராகுவால் எதிர்பாராத நெருக்கடி உண்டாகும். உடல்நிலை ஒரு நேரம் போல் மறுநேரம் இருக்காது. குடும்பத்தில் பிரச்சனை வரும். எடுத்த செயலை முடிக்க முடியாமல் போகும். 10இல் சஞ்சரிக்கும் கேதுவால் தொழிலில் தடைகள் விலகும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத மாற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் குறையும். சூரிய சஞ்சாரம் மே 14 ஜூன் 14 செ.17 நவ.15 2025 பி.13 மார்ச் 14 காலங்களில் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சஞ்சாரத்தால் நெருக்கடி விலகும். தொழில் பணியில் வளர்ச்சி ஏற்படும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உடல் பாதிப்பு விலகும். பணவரவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். பொதுப்பலன் குருவின் பார்வைகள் 3ஆம் இட சனி 120 நாட்கள், சூரியன் 90 நாட்கள் செவ்வாயின் சஞ்சாரத்தால் செல்வாக்கு உயரும். பணவரவு அதிகரிக்கும். சொத்து சேரும். குடும்பத்தில் நிம்மதி உருவாகும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி பெறும். புதிய தொழிலில் லாபம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சி நடக்கும். தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை. தொழில்காரகன் சனி முயற்சி ஸ்தானத்தில் 10இல் கேது என மூன்றும் சாதகமாக இருப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். வெளிநாட்டு தொடர்பு மூலம் லாபம் வரும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பணியாளர்கள் ஜீவனம் பலம் அடைவதுடன் சனி சாதகமாக இருப்பதால் உங்கள் நிலை உயரும். வேலை நிரந்தரமாகும். புதிய பொறுப்பு, உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த பணி உயர்வு உண்டாகும். பெண்கள் ஆறாமிட குருவால் எதிரியின் கை மேலோங்கும். உடலில் சங்கடம் தலையெடுக்கும் என்றாலும் குருவின் பார்வை சனி சஞ்சாரம் முன்னேற்றம் தரும். உடல் உபாதை விலகும். தைரியம் கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் பணியில் புதிய பொறுப்பும் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். கணவரின் ஆதரவால் பொன் பொருள் சேரும். கல்வி குருபார்வை வாக்கு ஸ்தானத்திற்கு உண்டாவதால் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் கிடைக்கும். மேற்படிப்பிற்கான முயற்சி வெற்றி பெறும். சிலர் மேற்கல்விக்காக வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு செல்வர். உடல்நிலை ஆறாமிட குருவால் உடல்நலக்குறைவு ஏற்படும். சுவாச பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, மூட்டுவலி, கர்ப்பப்பை கோளாறு என பாதிப்பு உண்டாகும் என்றாலும் அவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் குருவின் பார்வை இரண்டில் விழுவதால் உண்டாவதால் குடும்ப பிரச்சனை தீரும். பணவரவால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். சொத்து சேரும். நவீன பொருள் வாங்குவீர்கள். சிலருக்கு புதிய வீடு அமையும். தம்பதியர் நல்ல புரிதலுடன் செயல்படுவர். சுப நிகழ்ச்சியும் பிள்ளைகளால் பெருமையும் உண்டாகும்.
பரிகாரம்: வினை தீர்க்கும் விநாயகரை வழிபட்டால் வாழ்வு செழிக்கும். பூராடம் அமோக லாபம். சுக்கிர பகவானை நட்சத்திராதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துணிச்சல் மிக்கவராகவும் ஆழ்ந்து சிந்திப்பவராகவும் பிறருக்கு வழிகாட்டியாகவும் வாழ்பவர்கள். இதுவரை 5இல் சஞ்சரித்த குரு மே 1 முதல் மறைவு இடமான 6இல் சஞ்சரிக்க இருக்கிறார். அவரால் நன்மை தர முடியாவிட்டாலும் அஸ்தமனம் வக்கிரம் அடையும் காலத்தில் நட்பலன் வழங்குவார். பார்வைகளின் பலன்: குருவின் பார்வைக்கு பலம் அதிகம். 6இல் இருக்கும் குரு 5, 7, 9ஆம் பார்வையால் ராசிக்கு 2, 10, 12ஆம் இடங்களை பார்ப்பதால் குடும்பத்தில் குழப்பம் விலகும், பணவரவும் பொருள் வரவும் புகழும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் தடை விலகும், விற்பனை அதிகரிக்கும், எதிர்பாலினரால் ஏற்பட்ட தொந்தரவு நீங்கும், சிலர் சொத்து வாங்குவர், செலவு அதிகரிக்கும். சனி சஞ்சாரம். மூன்றாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கிறார். பாப கிரகங்கள் மூன்றில் சஞ்சரிக்கும் போது முன்னேற்றமான பலன்களை தருவர். மூன்றாம் இட சனி முயற்சிகளை வெற்றியாக்குவார், நினைத்ததை நடத்தி வைப்பார். செல்வாக்கு உயரும், அரசியல்வாதிகளின் நிலை உயரும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும். ராகு கேது சஞ்சாரம். நான்காம் இட ராகுவால் ஆசை அதிகரிக்கும், பொருளாதார நெருக்கடி தோன்றும், எடுத்த செயலை முடிக்க முடியாத அளவிற்கு சிந்தனை சிதறும். 10ஆம் இட கேதுவால் தொழில் முன்னேற்றம் அடையும், பணியாளர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், வாழ்க்கை துணையுடன் எதிரும் புதிருமான நிலை ஏற்படும். சூரிய சஞ்சாரம். மே 14, ஜூன் 14, செ.17 நவ.15 2025, பி.13 மார்ச் 14 காலங்களில் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சார காலத்தில் நெருக்கடி நீங்கும், முயற்சியாவும் வெற்றியாகும், வியாபாரம், தொழில், வேலையில் உயர்வு தோன்றும், வம்பு வழக்கு விவகாரம் சாதகமாகும். பொதுப்பலன். ஆறாமிட குருவின் பார்வைகள் தன, குடும்பம், தொழில், விரயஸ்தானத்திற்கும் உண்டாகிறது. சனி முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சூரியன் 120 நாட்கள், செவ்வாய் 90 நாட்கள் என கிரகங்களின் சஞ்சார நிலைகளும் சாதகமாக இருப்பதால் செல்வாக்கு உயரும், பணவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி உருவாகும், வேலைக்கான முயற்சி வெற்றியாகும், சுப நிகழ்ச்சி நடக்கும். தொழில்காரகன் சனி மூன்றில் சஞ்சரிக்கும் நிலையில் தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதும் அங்கு கேதுவும் சஞ்சரித்து வருவதால் தொழிலில் அமோக லாபம் உண்டாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பர். இழுபறியாக இருந்த வெளிநாட்டு முயற்சி முன்னேற்றம் அடையும். புதிய ஒப்பந்தம் மூலம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் வேலையில் முன்னேற்றம் உண்டாகும், ஊதியம் உயரும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். அரசு பணியாளர்களுக்கு சங்கடம் விலகும், விரும்பிய மாற்றம், எதிர்பார்த்த உயர்வு உண்டாகும். பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், உடல் பாதிப்பு நீங்கும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும்.
கல்வி, படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்படிப்பிற்கான முயற்சி பலிதமாகும். விரும்பிய கல்லூரியில் விருப்பமான பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலை, சுவாச பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, மூட்டுவலி, கர்ப்பப்பை கோளாறு, அலர்ஜி என ஏதாவது பாதிப்பு உண்டாகலாம் என்றாலும் சிகிச்சையால் குணமடைவீர்கள். குடும்பம், குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். பண வரவு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வீடு அமையும். தம்பதி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவர். சுப நிகழ்ச்சி நடைபெறும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பரிகாரம், விஷ்ணுவை வழிபட முயற்சிகள் வெற்றியாகும். உத்திராடம், போட்டியில் வெற்றி. சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் முதலாம் பாதத்தினருக்கு தனுசு குரு ராசி நாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு மகரம் சனி ராசிநாதனாகவும் உள்ளனர். உத்திராடம் முதலாம் பாதத்தினருக்கு மே 1 முதல் 6இல் சஞ்சரிக்கும் குருவால் நட்பலன் தர முடியாது. எதிரி தொல்லை, உடல் சங்கடம் ஏற்படலாம். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரித்து பூர்வ புண்ணிய பலன் வழங்குவார். பிரச்சனை மறையும். பார்வைகளின் பலன், முதலாம் பாதத்தினருக்கு குரு 6இல் சஞ்சரித்தாலும் அவரது 5, 7, 9ஆம் பார்வைகளால் முன்னேற்றத்தை தருவார். பணவரவு கூடும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசி 9, 11ஆம் இடங்களை குரு பார்ப்பதால் நினைத்தது நிறைவேறும். சனி சஞ்சாரம், முதலாம் பாதத்தினருக்கு 3இல் சஞ்சரிக்கும் சனியால் முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடந்தேறும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி வரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு குடும்பத்தில் குழப்பம் தோன்றும். ராசிக்கு குருபார்வை உண்டாவதால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும். ராகு கேது சஞ்சாரம், முதலாம் பாதத்தினருக்கு 4ஆம் இட ராகுவால் குடும்பத்தில் நெருக்கடி தோன்றும். உடல்நிலையும் ஒரு நேரம் மறுநேரம் இருக்காது. 10ஆம் இட கேதுவால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 3ஆம் இட ராகுவால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். 9ஆம் இட கேதுவால் தெய்வ அருள் உண்டாகும். சூரிய சஞ்சாரம், முதலாம் பாதத்தினருக்கு மே 14, ஜூன் 14, செப் 17, நவ.1 5, 2025, பி.13, மார்ச் 14 காலங்களிலும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15, ஜூலை 16, அக்.18, டிச.15, 2025, மார்ச் 15, ஏ.13 காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் நெருக்கடி தீரும். தொழில் வேலையில் உயர்வு உண்டாகும். வழக்கில் சாதக நிலை உண்டாகும்.
பொதுப்பலன் முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் மூன்றாம் இட சனியும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இட குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும், மூன்றாம் இட ராகுவும், 4 பாதத்தினருக்கும் சூரியன் 120 நாட்களும் செவ்வாய் 90 நாட்களும் உங்கள் வாழ்வில் வளத்தை ஏற்படுத்தும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். தொழில் சனியும் குருவும் சாதகமாக இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த செயல்கள் வெற்றியடையும். பணியாளர்கள் நெருக்கடி விலகும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். அரசு பணியாளர்களுக்கு பாதிப்பு விலகும். விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகும். பெண்கள் விருப்பம் நிறைவேறும். திருமண வயதினருக்கு மாங்கல்யம் ஏறும். உடல் பாதிப்பு நீங்கும். செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வீடு கட்டி குடியேறுவர். கல்வி படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வு போட்டிகளில் மாணவர்கள் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பிற்கான முயற்சி பலிதமாகும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை உடல் பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பரம்பரை நோய், தொற்றுநோய் போன்றவற்றில் இருந்து விடுபடுவீர்கள். யோகா, தியானம், நடைபயிற்சி நன்மையளிக்கும். குடும்பம் குடும்ப பிரச்சனை விலகும். வெளிநபரால் வந்த குழப்பம் முடிவிற்கு வரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். சேமிப்பு உயரும். சொத்து சேரும். சிலருக்கு புதிய வீடு அமையும். சுப நிகழ்ச்சி நடக்கும். பரிகாரம் சிவன், விநாயகரை வழிபட்டால் சங்கடங்கள் மறையும். ராசிக்கு அதிபதி குரு என்பதால் இந்த ராசியின் கீழ் உள்ளவர்கள் உண்மையான குருவாக மாறுவார்கள். தனுசு ராசியின் பிறந்த குணங்களில் சிறந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஆன்மீகத் தலைவர்கள், புகழ்பெற்ற அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொடர்புடைய ஆளுமைகளாக தங்களை தானாக வளர்த்துக் கொள்வார்கள். மேலும் ஆடம்பரமான பொருட்கள், எழுது பொருட்கள், விவசாய பொருட்கள், உணவு, ஹோட்டல்கள், நிறுவனங்கள், நகைகள், நிதி, வானியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவை வாழ்க்கையில் பிரகாசிக்க வேண்டிய பகுதிகள். இந்த ராசியின் கீழ் உள்ள சிலருக்கு அதிசயங்களைச் செய்வதற்கும் மற்றவர்களைச் செய்ய வைப்பதற்கும் சூப்பர் இயற்கை சக்திகள் இருக்கலாம். சுய அல்லது உள்வலிமை மற்றும் சுய உந்துதல் ஆகியவற்றில் நம்பிக்கை வைப்பது வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளையும் கொண்டு வர உதவும். குடும்ப வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டால் பிரிவு அல்லது புனித வாழ்க்கை சாத்தியமாகும். முறையான ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் தேவை. சில நேரங்களில் தேவையற்ற மன அழுத்தம் மற்றும் பதற்றம் தலைவலியை ஏற்படுத்தலாம் மற்றும் சிறிது நேரம் ஓய்வு தேவைப்படலாம். இளம் வயதினரின் சிரமங்களை பிந்தைய கட்டத்தில் எளிதாக சமாளிக்க முடியும். திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் திடீர் உயர்வு சாத்தியம். எனவே எப்போதாவது உங்களுக்கு இதுபோன்ற வாய்ப்புகள் கிடைக்கும்போது புதையலை வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பாக வைத்திருங்கள்.
உயர்மட்டத்தில் உள்ள எதிர்பார்ப்புகள் சிலருக்கு கடினமான சூழ்நிலைகளை சாதகமாக வெல்வதற்கான பரிந்துரைகளுடன் சிலரை கொண்டு வரலாம். வாழ்க்கையில் மேலும் வளர்ச்சியை தரும் உங்கள் சாதனைகளுக்காக எப்போதும் மற்றவர்களுக்கு நன்றியுடன் இருங்கள். கண்டிப்பாக சீரான இடைவெளியில் சரியான சுகாதார பராமரிப்பு தேவை. உடல்நலம் குறித்த மருத்துவரின் ஆலோசனையை புறக்கணிக்காதீர்கள். முறையான சுகாதார பராமரிப்பு அவர்களை 75 முதல் 80 ஆண்டுகள் வரை உயிருடன் வைத்திருக்கும். எந்த இடத்திலும் எந்த வேலையிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதால் மக்கள் அச்சமற்ற மனிதர்கள் மற்றும் தொடர்ந்து நகர்கிறார்கள். கூட்டாண்மை வணிகம் அல்லது வேலைக்கு சாதகமாக இருக்காது. எனவே சொந்த திறமை மற்றும் திறமையுடன் நிகழ்ச்சியை தனித்தனியாக நடத்துங்கள். சில நேரங்களில் மனம் மந்திர செயல்திறன் மற்றும் யோசனைகளுக்குள் குதிக்கலாம். மேலே சென்று அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மற்றும் அவ்வாறு செய்ய விரும்பினால் பொழுதுபோக்காக மந்திரவாதியாக மாறுங்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம் மற்றும் பச்சை, கற்கள் நீலம் மற்றும் மரகதம் மற்றும் எண்கள் 5 மற்றும் 8. இன்று சக்தி நிரம்பி இருப்பீர்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பணியிடத்திலோ அல்லது வியாபாரத்திலோ எந்தவொரு அலட்சியமும் இன்று உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும். இன்று சில பிரச்சினைகளை சந்திப்பீர்கள், ஆனால் யதார்த்தமாக இருங்கள். உதவி செய்பவர்களிடம் அதிசயங்களை எதிர்பார்க்காதீர்கள். நியாயமான தாராளமான அன்புக்கு பரிசு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிபுணத்துவம் வாய்ந்தவர்களுடன் கலந்து பேசுவது உங்களுக்கு நல்ல ஐடியாக்களையும் பிளான்களையும் தரும். இன்று அலுவலகத்தை அடைந்தவுடன் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு செல்ல நீங்கள் திட்டமிடலாம். வீட்டிற்கு வந்ததும் நீங்கள் ஒரு திரைப்படத்தை பார்க்க அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் பூங்காவிற்கு செல்ல திட்டமிடலாம். செக்ஸ் மட்டும்தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். பரிகாரம்: குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்க மது குடிக்க வேண்டாம். ஏனெனில் சூரியன் ஒரு சாத்விக் கிரகம் மற்றும் பழிவாங்கும் விஷயங்களை கிண்டல் செய்கிறது. வியாழக்கிழமை தோறும் ஸ்ரீ ராகவேந்திரரை மனதார வழிபடவும். முக்கிய குறிப்பு: இந்த 2025 மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும்.